இந்திய இங்கிலாந்து அணிகள் மோதிக்கொண்ட 4வது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி தரப்பில் முதல் ஓவரை சிராஜ் வீச இரண்டாவது ஓவரிலேயே அறிமுகம் செய்யப்பட்டார் ஆகாஷ்தீப். இதில் சிராஜ் அதிக ரன்களை விட்டுக் கொடுக்க மறுமுனையில் ஆகாஷ்தீப் பிச்சின் உதவியுடன் சிறப்பாக பவுலிங் செய்தார். இதன் பலனாக தொடக்க வீரர் பென் டக்கெட்டை 11 ரன்களை வீழ்த்தி தனது முதல் சர்வதேச விக்கெட்டை வீழ்த்தினார். தொடர்ந்து வந்த போப் அதே ஓவரின் 4வது பந்திலேயே டக் அவுட் ஆகி வெளியேற இங்கிலாந்து அணி 47 ரன்களுக்கு 2 விக்கெட்டுகள் இழந்து தடுமாறியது. பின்னர் வந்த ஜோ ரூட் ஆகாஷ்தீப் வீசிய முதல் பந்திலேயே LBW ஆனார். இதனால் இந்திய வீரர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து கள நடுவரிடம் அப்பீல் செய்தனர். ஆனால் அம்பையர் அவுட் கொடுக்கவில்லை. இதையடுத்து கேப்டன் ரோஹித் சர்மாவிடம் இளம் பவுலர் ஆகாஷ்தீப் டிஆர்எஸ் அப்பீல் கோர அறிவுறுத்தினார். அப்போது விக்கெட் கீப்பர் துருவ் ஜுரேலும் ஆகாஷ்தீப் கோரிக்கைக்கு ஆதரவாக இருந்தார். ஆனால் அருகில் நின்றிருந்த அனுபவ வீரர் அஸ்வின் உடனடியாக ரோஹித் சர்மாவுடன் டிஆர்எஸ் எடுக்க வேண்டாம் என கூறினார். அந்த பந்து ஜோ ரூட்டின் பேட்டில் பட்டு காலில் அடித்ததாக கூறினார். இருப்பினும் அஸ்வின் பேச்சை கேட்காத rohit sharma உடனடியாக டிஆர்எஸ் அப்பீலுக்கு சென்றார். அதில் ஆகாஷ்தீப் வீசிய பந்து அவுட் சைட் ஆஃப் லென்த்தில் பிச்சானது தெரிய வந்தது. இதனால் இந்திய அணி டிஆர்எஸ் வாய்ப்பை இழந்தது. அஸ்வினின் பேச்சை கேட்காமல் rohit sharma செய்த முடிவு இந்திய அணியின் பாதிப்புக்கு காரணமாக மாறியது.